பனித்துளிகள் தேவனுடைய பிரமாணம் செப்டம்பர் 5, 2024. சரியான கலவை. கர்த்தருடைய கிருபையோ என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. சங்கீதம் 103:17-18. தண்ணீரும் மெழுகும் ஒன்றாக கலக்காது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனா சூடான மெழுகுல தண்ணீரை ஊற்றும் போது உருவாகுகிற மெழுகு தீய ஒருவேளை அவர்கள் பார்க்காம இருக்கலாம். சூடான மெழுகுல தண்ணீர் மோதும் போது நீர் உடனடியாக ஆவியாகி மெழுக சிறிய துளிகளாக காற்றுல அனுப்புகிறது. இவ்வாறு மிகப்பெரிய பரப்பளவுல ஆக்சிஜனை சந்திக்கும் போது மெழுகு நெருப்பாக வெடிக்கிறது. அதனால தான் எரிகிற திரவ நெருப்பை தண்ணீரால் அணைக்க கூடாது, மாறாக ரொட்டி உப்பை பயன்படுத்தி அணைக்க வேண்டும். சிலர் தேவனுடைய பிரமாணமும் சுவிசேஷமும் கலக்காது என்று நினைக்கிறாங்க. நியாயப்பிரமாணம் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதால சுவிசேஷம் அதை அழிக்கிறது என்பது தானே சரியா இருக்கும். நாம் செய்த நீதியின் கிரியைகளினால ரட்சிக்கப்படாமல் அவருடைய இரக்கத்தின்படியே ரட்சிக்கப்படுகிறோம் என்பதுல சந்தேகமில்லை என்று தீத்து 3:5 கூறுகிறது. ஆனா வேதாகமம் முழுவதுமே நியாயப்பிரமாணமோ சுவிசேஷமோ முற்றிலும் இசைந்து போவதை பார்க்கிறோம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது தேவன் நியாயப்பிரமாணத்தை ரத்து செய்யவில்லை, மாறாக கிறிஸ்துவின் வாழ்க்கையில நியாயப்பிரமாணத்தையும் சுவிசேஷத்தையும் இணைத்தார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார் என்று 2 கொரிந்தியர் 5:21 வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் ஆக்கினையிலிருந்து நம்ம இயேசுவின் மரணம் விடுவித்தாலும் அவருடைய ஆவியின் மூலம் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள நமக்கு வல்லமை கிடைக்கிறது. நியாயப்பிரமாணத்தை சுவிசேஷம் அகற்றவில்லை, மாறாக உண்மையிலே அதை கடைபிடிக்க முற்றிலும் வலியுறுத்துகிறது. ஏனெனில் நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து அதை அவர்கள் இருதயத்திலே எழுதுவேன் என்று தேவன் வாக்குரைக்கிறார் என்று எரேமியா 31:33 வாசிக்கிறோம். அவை முற்றிலும் சரியாக கலக்கின்றன. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்கள் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பதை அவருடைய பிரமாணம் சாத்தியமாக்கிய ஒரு சமயத்தை நினைத்து பாருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் 40:8, யோவான் 8:29, எபிரேயர் 8:10 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.